வணக்கம் ஜீனியஸ். இன்னைக்கு date twenty nine eleven two thousand twenty four. இன்றைக்கி நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பெருந்தொழுவு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ அழகுமலை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் கிளாஸ் எடுத்தோம். இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த நம்ம honourable principal sir mister Srinivasan சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மூல காரணமாக இருந்த நம்ம மைக்ரோ கிட்ஸ் பிரின்ஸிபால் மேமுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, சூப்பராக கவனிச்சிங்க. Morning batch third fourth fifth சில்ட்ரனும், afternoon batch sixth seventh eighth ninth tenth eleventh குழந்தைகளும் சூப்பராக கவனிச்சிங்க. ஜீனியஸ் தங்கங்களா, நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் seventy nine thousand two ninety five members subscribe பண்ணியிருக்கீங்க. ஜீனியஸ் தங்கங்களா, நான் புதுசாக Easy Maths கற்றுக்கிட்டாலோ கண்டுபிடிச்சாலோ நியூ வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. நியூ வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வர மூலமாக நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கிளாப்பிங் கேம் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. ஈவினிங் பே டீச்சர்ஸும் அட்டன் பண்ணாங்க மோட்டிவேஷன் கிளாஸு. டீச்சர்ஸும் ஃபீட்பேக் சூப்பராக கொடுத்தீங்க. குழந்தைகளுக்கும் டீச்சர்ஸுக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போகுதுன்னு புக் எழுதி தங்கங்களா. அப்புறம் கான்சன்ட்ரேஷன் பவர் இம்ப்ரூவ் பண்ணுற three D photo daily morning two minutes evening two minutes பார்த்தா ரொம்ப நல்லது தங்கங்களா. அப்புறம் ரீரைட்டபிள் ரைட்டிங் பேட் எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். இங்க் பெண்ணை ஸ்கெச் பண்ணி எழுதிக்கலாம், ஈரத்துணி வச்சு அழிச்சு அழிஞ்சு வச்சுருந்தாங்களா. அப்புறம் amazing magic book, word sets magic book இல்லை ஸ்கூல் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துருக்க தங்கங்களா. நீங்கள் வேணுங்கிறவங்க டீச்சர்ஸ் மூலமாக வாங்கி படித்து பயன்பெறுங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. ஜீனியஸ் ஆகுங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ஸ் இருக்குங்களா, அதில் டைப் பண்ணி அனுப்பிச்சு நான் பார்த்துக்கிறேன். கூடவே இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்டில் ஒரு Easy Maths வீடியோ லிங்க் இருக்கும். டைம் இருக்கும்போது பாருங்கள். பார்க்கும்போது நோட்டில் ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜீனியஸுங்களா. அப்புறம் எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே வரும் பாருங்க, nine eight four two six one six seven nine zero. எனக்கு ஒரு கோடி குழந்தை சொல்லித்தர லட்சியம் ஜீனியஸ் தாங்களா. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த ஸ்கூலுக்கு வந்தாலும் பயன்பெறுவாங்க. ஓகே ஜீனியஸ் தாங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
You know the reason why we are all gathered here? Wow, how many of you know that? Why we have gathered here? எதுக்காக கேதர் ஆயிருக்கோம் இங்க?
Okay, so இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு விஜய் சார் வந்திருக்காரு. சாரோட நேம் வந்து விஜய், ஓகேவா? ஸோ இவர் வந்து கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ சார் வந்து நிறைய ஸ்கூலுக்கு போய் ஸோ மெமரி செஷன் நடத்துவார். நம்ம நம்ம படித்தது அடிக்கடி நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி பயங்கரமாக படிச்சிருப்போம். எக்ஸாமில் போய் வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் வந்து மறந்துடுமா? அந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்கா? ஆ, oh, almost everyone. So night ஃபுல்லாக நாளைக்கு எக்ஸாமுக்காக படிச்சிருப்போம். எக்ஸாமில் போய் கொஷின் பேப்பர் பார்த்தோன்னே என்ன இருக்கும்? மறந்துருக்கும், அப்படிதானே? ஸோ மேம் நாளைக்கு திடீர்னு ஓரல் டெஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா நைட் அதெல்லாம் படிச்சிருப்போம், பட் மறந்துருப்போம், அப்படிதானே? Hands down. And how many of you, எத்தனை பேத்துக்கு வந்து மேக்ஸ் வந்து நான் ரொம்ப சூப்பராக போடுவேன் மேம், எனக்கு Easy Maths அப்படிங்கிறீங்க? Oh, everyone super, most of them. சரி, ஹேண்ட்ஸ் டவுன். ஸோ நிறையா பேர்த்துக்கு வந்து மேக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவோமா? ஸோ சார் இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு செஷன் நடத்துவார். அதில் நம்ம எப்படி நம்மளுடைய மெமரி, ஞாபக சக்தி வந்து அந்த திறனை வளர்த்துக்கிறது, மேக்ஸ் எப்படி வந்து ஈஸியாக போடுறது, அது ரிலேட்டடாக சார் ஒரு செஷன் நடத்துவார். ஸோ சார் பார்த்தீங்கன்னா அவரோட ஜாபே இதுதான். எல்லா ஸ்கூலுக்கும் போய் குழந்தைங்களுக்கு அவங்களுடைய ஞாபக திறனை வளர்த்துக்கிறதுக்காக நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுவார். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய லேர்ன் பண்ண போகிறோம் சார் கிட்ட இருந்து. இதுக்கப்புறம் நம்ம எக்ஸாம்ஸ் எல்லாம் ஈஸியாக அட்டன் பண்ணி சென்டம் வாங்குவோம். ஓகேவா? வாங்கிடலாமா? சார் வந்து சிறப்பாக கட்டமைக்காக மூன்று முறை நற்பணி சுடர் விருதுகளை வாங்கியிருக்காரு. என்னென்ன விருதுகள்னா கல்வி சுடரொளி விருது, நல்ல ஆன்மா விருது, சிந்தனை சிகரம் விருது. அது மட்டுமல்லாமல் மூன்று முறை சிறந்த அது மட்டுமல்லாமல் இவர் ஐயா அவர்கள் வந்து மூன்று முறை சிறந்த சமூக சேவகர் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். ஓகே, ஸோ சாரோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த லைன்ல சார் எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னா கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களாக இந்த பணி ஆற்றி கொண்டிருக்கிறார். இவரோட ஏம் என்னன்னு தெரியுமா? ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஏம் இருக்கும்ல, அந்த மாதிரி சாருக்கு ஒரு ஏம் இருக்கு. என்னன்னா ஒரு கோடி பேருக்கு மேல் வந்து கற்பிக்க வேண்டும், ஒரு கோடி பேருக்கு மேல வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் சாரோட லைஃப் டைம் எய்ம்.
அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த வந்து செஷன் இந்த மாதிரி செஷன் நடத்தியிருக்காரு. பன்னெண்டுக்கு மேற்பட்ட நாடுகள்ல போய் ஆன்லைன் மூலமா கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காரு. பதினஞ்சுக்கு மேற்பட்ட மாவட்டங்கள்ல நேரடியா நேரடியாகவும் போய் சார் வந்து கிளாஸ் நம்மளுக்கு மாதிரி மோட்டிவேஷன் கிளாஸ் இன்னைக்கு கொடுக்க போற மாதிரி கிளாஸஸ் வந்து நடத்தியிருக்காரு. ஸோ அழகுமலை பள்ளியின் அழகுமலை வித்யாலயா பள்ளியின் சார்பாக விஜய் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். Welcome sir.
Very very important person. So flower bouquet கொண்டு வர போகிறேன். மேஜிக் பண்ணி ஜி பூ பா, இந்த மேஜிக் ஃப்ளவர் பொக்கே. ஃப்ளவர் பொக்கே வந்துச்சுன்னா நல்ல பெரிய கிளாப் பண்ணிடலாம். வணக்கம் ஜீனியஸ். நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அழகுமலை வித்யாலயா மெட்ரிக் ஸ்கூலில் இருக்கிறோம். இன்றைக்கி date twenty nine eleven two thousand twenty four. குழந்தைங்க அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. டிசிப்ளின் சூப்பராக கொண்டுட்டு இருக்க டீச்சர்ஸ்க்கு, பிரின்சிபல் சாருக்குலாம் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் இந்த பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்கள் ஸ்கூலுக்கும் ட்ரைனர்ஸ் வந்தாங்கன்னா நம்ம ஸ்கூல் குழந்தைகள் மாதிரியே இதே மாதிரி அமைதியாக அட்டன் பண்ணுமாறு அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ கிளாப்பிங் கேம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆ பார்த்து பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Ready? One, super, two, one, three, one, two, one, zero, one, two, மூணு, முட்டை, ஒன்று, மூணு, ரெண்டு, one, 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 zero. Okay, இல்லை சூப்பராக பண்ணிட்டீங்க. பெரிய கிளாப் பண்ணுங்க. சூப்பர். உங்கள் டீச்சர்ஸ் நம்ம Sri Alagumalai Vidyalaya matriculation school teachers உங்களுக்கு விஜய் சார் எங்கள் கிளாஸ் டீச்சர் எங்களுக்கு சூப்பராக சொல்லித்தராங்க அப்படின்னா ஒன் டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சொல்லித்தராங்கன்னா டூ டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப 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 சூப்பராக சொல்லித்தராங்கன்னா நிறைய தடவை கிளாப் பண்ணுங்கள். Start. Wow, super super super. Hats off for you teachers, very good. செம்ம கிளாப். நீங்கள் பெஸ்ட் டீச்சர், ஆயிரம் பெஸ்ட் டீச்சர் அவார்டு வாங்கினதுக்கு ஈக்குவல். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த கிளாஸ், இந்த memory easy maths motivation class உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நெஞ்சுக்கு நேராக கிளாப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா முகத்துக்கு நேராக கிளாப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சா தலைக்கு மேலே கிளாப் பண்ணுங்க. ஸ்டார்ட். Thank you.
உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. Thank you. வணக்கம் ஜீனியஸ். நம்ம Tiruppur district Sri Alagumalai Vidyalaya matriculation school Kangeyam பக்கத்தில் இருக்க ஜீனியஸ். ஓகே, குழந்தைங்க வந்து sixth seventh eighth ninth tenth eleventh குழந்தைங்க அமைதியாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரைனிங் கிளாப் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்த்து பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Ready, raining clap start. Super, சூப்பராக பண்ணீங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர். அம்மா லவ் யூமா. ஒரு சந்தோஷமான விஷயமா, இனிமேல் அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் அன்னன்னைக்கு முடிச்சிடுவோமா. நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னை சுற்றி இருக்கவங்கள பாசிட்டிவ் வேர்ட்ஸாக பேசுவோமா. நான் பேசுகிற ஒவ்வொரு வேர்ட்ஸும் என்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷப்படுற மாதிரி பேசுவோமா, சங்கடப்படுற மாதிரி பேச மாட்டோமா. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தாம்மா. உடம்பு சரியில்லைனா கூட நீங்கள் எங்களுக்காக குக் பண்ணுறீங்கம்மா. ஒரு சந்தோஷமான விஷயம். எனக்கு பெஸ்ட்டு ஸ்கூல் கிடச்சிருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ்டு பிரின்ஸிபால் சார் கிடச்சிருக்காரு, எங்கள் டீச்சர் எங்களை சூப்பராக கொண்டுட்டு இருக்காங்க. இனிமேல் நல்லா படிச்சுக்குவோம்மா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல மார்க் எடுப்போம்மா. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தாம்மா. ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்குகிறோமோ இல்லையோ, அவங்கவுங்க சப்ஜெக்டில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு கிளாஸஸில் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டணும். அது என் மனசில் பதிஞ்சிருச்சுமா. இந்த ஸ்கூலுக்கே நான் பெருமை தேடி தர போகிறேம்மா, நம்ம கிராமத்துக்கே நான் பெருமை தேடி தர போகிறேம்மா. தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிக்டில் நம்ம பேர் வரப்போகுதுமா, நியூஸ் பேப்பரில் வரப்போகுதுமா, சிஓ டிஓவில் நம்ம டீச்சர் பிரின்ஸிபலை பாராட்டுற அளவுக்கு நான் கொண்டு வர போகிறேம்மா. என்னால் முடியுமா? என் முழு திறமை படிப்பில் கொண்டு வர போகிறேம்மா. அப்பாவை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பா I love யூப்பா. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டால் அஜித் விஜய் சொல்ல மாட்டேன்ப்பா. அவங்க கோடிக்கணக்காக பணம் வாங்கிட்டு நடிக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க பேரண்ட்ஸ் தான் இப்போ ரியல் ஹீரோ. ஒரு சந்தோஷமான விஷயம்ப்பா. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வைக்கும்போது எங்கள் டீச்சர்ஸ் என்னை பற்றி உங்ககிட்ட பெருமையாக சொல்ல போகிறாங்கப்பா. உங்கள் குழந்தை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, சொன்னபடி அப்படியே கேட்டுக்கிறாங்க, ஹோம்ஒர்க்லாம் ப்ராப்பராக பண்ணுறாங்க, டிசிப்ளினாக இருக்காங்க, மன சந்தோஷமாக இருக்குது. நான் உங்களுக்கு பெருமை தேடி தர போகிறேன்ப்பா. திருவள்ளுவர் சொன்னது கரெக்ட் தான்ப்பா. பிறக்கும்போது பேரண்ட்ஸ் அடையிற சந்தோஷத்தை விட தன் குழந்தையால் பெருமைப்படும் போது அடையிற சந்தோஷம் தான் ஆயிரம் மடங்கு அதிகம். அந்த பெருமை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி தர போகிறேன்ப்பா.
ஒரு வேளை சாப்பாடு போட்டாலே நாய் சாகிற வரைக்கும் நன்றியோடு இருக்குது. நீங்கள் எங்களுக்கு உசுறு கொடுத்த தெய்வம்ப்பா, நீங்களும் அம்மாவும். நான் உங்களுக்கு அன்பாக பாசமாக இருப்பேன்ப்பா. டீச்சரை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. Love you teachers. மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா டீச்சர், நீங்கள் தான் எனக்கு கடவுள். நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக வரப்போகிறோம் டீச்சர்ஸ். உங்களுக்கு பெஸ்ட்டு டீச்சர்னு பிரின்ஸிபல் சார்ட்டையும் மேனேஜ்மெண்ட்டையும் பேர் வாங்கி தர போகிறோம். நாங்கள் இருக்கோம் டீச்சர். நீங்கள் எங்களை சூப்பராக கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. நாங்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஹோம்ஒர்க்லாம் ப்ராப்பராக பண்ணி இனிமேல் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்குவோம். உங்கள் மனசு மகிழ்ச்சியாக நடந்துக்குவோம். இப்போ கிளாஸ் முடிஞ்சோனையும் தெரிஞ்சோ தெரியாமல் குறும்பு பண்ணியிருந்தால் வந்து சாரி கட்டிட்டு கிளாஸ் நாங்கள் கிளாஸ்க்கு போக போகிறோம். உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடவுளை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. இறைவனே, உங்கள் மேலே ப்ராமிஸாக ஸ்மோக்கோ ட்ரிங்கோ பாக்கு போன்ற போதைப் பொருள் எங்கள் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். அதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. எங்களுக்காக ஒரு உதவி கடவுளை, அந்த கம்பெனிலாம் வேரோடு அழிஞ்சிடணும். அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வேறு கம்பெனிக்கு வேறு ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும். இனிமேல் போதைப் பொருளே உலகத்தில் இருக்கக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மெதுவாக கைகளை தேய்ச்சி கண்ணோத்தி எடுத்து கண்களை பாருங்க. ஃபீட்பேக்.
சார் வந்துட்டு ஃபீட்பேக் சொல்ல சொன்னார் இல்லையா? ஃபீட்பேக்னு என்னது? இப்போ டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாருமே ஃபீட்பேக் கொடுப்பீங்க, ஆமாம் தானே? ஷூரா? ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒழுக்கம் எவ்வளோ முக்கியம், that is discipline வந்துட்டு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்துட்டு பல ஆக்டிவிட்டி மூலமாக வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை விட முக்கியமாக கடைசி அந்த ஐந்து நிமிடங்கள் இல்லையா? ம் நம்ம எல்லா பேரண்ட்டுக்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி என்ன நம்ம செஞ்ச தவறுகளை உணர்ந்து அவங்ககிட்ட வந்து சாரி கேட்கணும். ஸோ உலகத்திலேயே மிக சிறந்த என்ன ஆத்மாக்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்துட்டு அப்பா அம்மா மாத்திரம்தான். அம்மா ஃபஸ்ட்டு அம்மா, அப்புறம் அப்பா இல்லையா? ம் ஸோ நீ ஒவ்வொரு டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி லெவன்த்து ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி அவங்களுடைய படிப்பில் கீழே போகும்போது அவங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, எனக்காக படிடான்னு சொல்ல மாட்டேன், உனக்காக படின்னு சொல்ல மாட்டேன், டீச்சர்ஸ்க்காக படின்னு சொல்ல மாட்டேன், அம்மாவுக்காக படின்னு சொல்லுவேன். அப்பா கூட சொல்ல மாட்டேன், அம்மாவுக்காக படின்னு சொல்லுவேன். அப்படி தானே டென்த்து? ம் ஸோ அந்த மாதிரியான ஒரு இன் ஒரு ஸ்டூடெண்ட்ஸு மனசில் வந்துட்டு ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு இது விதை வந்துட்டு இப்போ விதைச்சிருக்காங்க. அது வந்துட்டு கண்டிப்பாக நீ லோயர் ஃபார்ம்ஸில் இருந்ததுன்னா ஹையர் ஃபார்ம்ஸ் வரும்போது, நீ போர்டு எக்ஸாம் எழுத வரும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இப்போ இருக்கிற குழந்தைங்க, அதாவது இந்த வருஷம் டென்த்து அண்ட் லெவன்த்து, நம்ம ஸ்கூலில் டுவெல்த் இல்லாதனால டென்த் அண்ட் லெவன்த்து என்ன எழுதுகிற குழந்தை குழந்தைகளுக்கு நிஜமாவே இது மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைகளும் என்ன பல விஷயங்களில் வந்துட்டு இதை ஓவர் கம் பண்ணி வந்திருப்பாங்க. சார் சொல்கிற சில சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம டீச்சர்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு கிளாஸ் ரூம்ஸில் வந்துட்டு சொல்கிற விஷயங்கள் தான். அது இப்போ வந்து விஜய் சார் மூலமாக கேட்கும்போது நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய என்ன மோட்டிவேஷனாக இருந்திருக்கு, உந்துதலாக இருக்கும். ஷியோர் சார், என்ன இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்திருந்தாலும் எங்கள் அழகுமலை வித்யாலயா குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தவங்க இப்போ வந்திருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எங்கள் மாணவர் சார்பாக வந்துட்டு ஒரு அஷூரன்ஸ் கொடுப்போம். கண்டிப்பாக இந்த வருஷம் டென்த்து அண்ட் லெவன்த்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம ஸ்கூல் நேமை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களை வந்து நினச்சி பார்க்கணும்.
Namaste to all teachers. Session வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது சார். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தோம்னா பயங்கர மோட்டிவேஷனாகவே இருந்திருக்கும் பிள்ளைங்களுக்கு எல்லாமே. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் ப்ரைமரி செக்ஷனில் பார்த்தோம்னா சொல்ல வேண்டியதில்லை, ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உங்களோட அந்த சேஞ்ச் ஆஃப் மாடுலேஷன், அந்த வாய்ஸ் வந்து ரொம்பவே அந்த ப்ரோக்ராம் வந்து தொய்வில் விழுகாமே கொண்டு போகுச்சு. யாருமே எந்த ஒரு திங்கிங்குமே போயிருக்க மாட்டாங்க பிள்ளைங்க. உங்களோட செஷனுக்குள்ளே தான் இருந்திருப்பாங்கங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்குள்ளே தான் இருந்தாங்க பிள்ளைங்க, அதை விட்டு வெளியே போகலை. It was very nice sir. அதை பொறுத்தளவுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் ஒன் மோர் திங், முந்தி ஸ்கூல் சிறுசாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி மோட்டிவேட்டர்ஸ் தேவைப்படுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. அந்த school is becoming big, we need more and more motivators like this. இந்த மாதிரி மோட்டிவேட்டர்ஸ் வந்தால் தான் எங்களால் முடிஞ்ச சில குழந்தைங்கள நாங்கள் மாற்றிட்டு இருப்போம். எங்களால் முடியாத பல குழந்தைங்கள நீங்கள் வந்து வேகமாக ஈஸியாக மாற்றி கொடுத்துருவீங்க. It's a very nice job sir. I love this job. I also try to do this job also sir. கண்டிப்பாக இது மாதிரி ஏதாவது ஒன்று நானும் பண்ணுவேன். Thank you sir. Thank you everyone.
To all. First of all நம்ம சாருக்கு தான் நம்ம thank பண்ணணும். ஏன்னா நம்மளோட டைமை இவ்வளோ வேல்யூபிளாக கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா காலையிலேருந்து சார் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதை விட அவரோட ஆக்ஷனில் தான் நம்மளுக்கு மோட்டிவேஷனே இருக்குது. ஒவ்வொரு டைமும் அவர் ஆக்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவரோட செல்ஃப் மோட்டிவேஷனே அதிகமாக இருந்திருக்கு. ஸோ நம்ம குழந்தைங்களும் எல்லாருமே சார் சொன்னதை கேட்டு அதே மாதிரி வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த டைம் டிஸ்ட்ரிக்ட் அச்சீவ் பண்ணிடுவோம். Thank you sir. Thank you for your motivation.
Sri Alagumalai Matric School genius teachers, இந்த மெமரி மோட்டிவேஷன் கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒன் டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா டூ டைம் கிளாப் பண்ணுங்கள். ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய தடவை கிளாப் பண்ணுங்கள். ஸ்டாப். Thank you. Principal சாரே கிளாப் பண்ணாரு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அன்பே கடவுள், அன்பே சிவம், அன்பே அனைத்தும். பாராட்டு பெறவங்களோட பாராட்டுறவங்களே உயர்ந்தவங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. Thank you. Thank you genius children and genius teachers. Genius, நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே வந்துருக்கு பாருங்கள். Nine eight four two six one six seven nine zero, nine eight six two nine one double six four three one. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் வாட்ஸ்அப் அல்லது எஸ்எம்எஸில் ஸ்கூல் நேமும் ஸ்கூல் இருக்க பிளேஸ் நேமும் அனுப்பிச்சிடுங்க. நான் அந்த ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுத்துட்றேன். அந்த குழந்தைல உங்களை மாதிரி பயன்பெறுவாங்க. கல்வி கொடுக்குறது கண்களை கொடுக்க சமம். Thank you genius. இந்த வீடியோ பார்த்து முடிச்சவங்க உங்கள் ஃப்ரீ டைமில் எப்போ உங்களுக்கு டைம் இருக்குமோ அப்போது இந்த வீடியோக்குள்ள இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்டில் ஒரு Easy Maths வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன் தங்குங்களா, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது கையில் நோட்டு பென் எடுத்து ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வாங்கி ஸ்கூல் ஆஃபீஸில் வாங்கி படித்து பயன்பெறுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பல வருட உழைப்பு ஜீனியஸ் தங்கலாம் கற்றுக்கிட்டது கண்டுபிடிச்ச எல்லாம் அந்த புக்கில் இருக்கும். டெய்லி ஒரு பேஜ் படிங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius தங்களா. நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோக்குள்ள இருக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்புறவங்களுக்கும் thank பண்ணிக்கிறேன். அப்புறம் ஜீனியஸ், குவார்ட்டர்லி விட ஆஃப் இயரில் டோட்டலில் ப்ளஸ் டென் மார்க் வந்தாலே, டென் மார்க் மேலே வந்தாலே நீங்கள் குட்டி விவேகானந்தர் ஆசையான புத்தகம் உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும். உங்களுக்கெல்லாம் advance wishes. Wish all the very best for your successful examinations. Thank you genius. Genius தங்குங்களா, இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் நிறைய பேர் மொபைல் கேம்ஸ் ஈவினிங் வீட்டுக்கு போய் டெலீட் பண்ணுவேன்னு சொன்னீங்க இல்லையா? யாரெல்லாம் டெலீட் பண்ணீங்களோ அவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸில் ஐ டெலிட்டட் my mobile கேம்ஸ்னு மறக்காமல் போட்டு அனுப்பிச்சிடுங்க. அது மற்ற குழந்தைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இது பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் மொ குழந்தை மொபைல் கேம்ஸ் டெலீட் பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ ம மறக்காமல் மெசேஜில் என் குழந்தை மெ மொபைல் கேம்ஸ் டெலீட் பண்ணிட்டாங்கிற மெசேஜை பதிவு பண்ணிடுங்க, நானும் பார்த்துக்கிறேன். ஜீனியஸ் பேரண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபீல்டில் சூப்பராக வருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு பிரின்சிபல்ஸ் அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க, சூப்பராக சொல்லித்தர டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க. நம்ம குழந்தைகள அவங்க சூப்பராக கொண்டு வருவாங்க. உங்கள் ஒவ்வொரு குழந்தையும் அவங்கவுங்க ஃபீல்டில் சூப்பராக வாழ்த்துக்கள் genius parents. Thank you genius children and parents. நீங்களும் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.